கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கருணையுள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. கடந்த ஞாயிற்றுக்கிழமை பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி அருகே உள்ள பிளேஸ்பாளையம் மற்றும் அல்லிக்குழி ஆகிய கிராமங்களில் வாழும் சுமார் ஐம்பத்தைந்து நலிவுற்ற குடும்பங்களுக்கு இன்றைய விதை நாளைய விருட்சம் சார்பாக உணவு, மளிகைப் பொருட்கள் அடங்கிய தொகுப்பு, கொசுவலை, வீட்டின் கூரைகளில் போடுவதற்கான தார்ப்பாய்கள் மற்றும் குழந்தைகளுக்கு புத்தகப்பை, பென்சில் பாக்ஸஸ், ஆடைகள், காலணிகள் ஆகியவை வழங்கப்பட்டன. இந்த உயிரிரக்க செயலுக்கு துணை புரிந்த அனைத்து கருணை உள்ளங்களுக்கும் இன்றைய விதை நாளைய விருட்சம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் பிறருக்கு செய்வது அனைத்தும் நமக்கானது என்ற வகையில் இது போன்ற உயிரிரக்க செயல்கள் நடைபெறுவதற்கு தொடர்ந்து துணை நிற்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். பல்வேறு உணவகங்களும் பல்வேறு உணவுகளும் கொண்ட நகரங்களுக்கு சற்று தொலைவில்தான் இது போன்ற கிராம மக்கள் ஒருவேளை உணவிற்கே காலை முதல் இரவு வரை கடினமாக அலைந்து திரிந்தும் உழைத்து கொண்டும் மிகவும் துன்பத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வெளியே அதிக வெயிலடித்தாலும் உள்ளே குளுமையாகவும், வெளியில் அதிக குளிராக இருந்தால் உள்ளே கதகதப்பாகவும் நல்ல வீடுகள் உள்ள நகரங்களுக்கு சற்று தொலைவில்தான் இது போன்ற கிராமங்களில் வெளியில் வெயிலடித்தாலும் உள்ளே அனலாகவும், வெளியில் மழை பெய்தால் உள்ளே மழைநீர் தேங்கியும் இருக்கும் எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாத வீடுகள் உள்ளன. திருவள்ளூர் மாவட்டத்தில் இது போன்ற பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய கிராமங்கள் நிறைய உள்ளன. அது போன்ற கிராமங்களை தேடிச் சென்றுதான் இன்றைய விதை நாளை விருட்சம் சார்பாக இந்த நலத்திட்ட உதவிகளை அன்பர்கள் அனைவரின் உதவியின் பேரிலும் இதை வழங்கி கொண்டிருக்கின்றோம். உயிரிரக்க செயல்களை மாதந்தோறும் நாம் செய்வதற்கு நிறைய நிதி தேவைப்படுவதால் இதை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களும் இது போன்ற உதவிகளை செய்வதற்கு தொடர்ந்து துணை நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முகம் தெரியாத ஒரு நபரை வழியில் பார்த்து அன்புடன் புன்னகை செய்தால் அவரும் பதிலுக்கு அன்புடன் புன்னகை செய்வார். அதே போன்று முகம் தெரியாத நபரை வழியில் பார்த்து அவரை முறைத்தாலோ அவரை பார்த்து கோபப்பட்டாலோ அவரும் பதிலுக்கு முறைப்பார், கோபப்படுவார். எளிய எடுத்துக்காட்டிலிருந்து ஒன்றை விளங்கிக் கொள்ளலாம். அதாவது பிறருக்கு செய்வது அனைத்தும் நமக்கானது என்பதுதான். ஒருவருக்கு தேவையான நாம் கொடுக்கும் பொழுது நமக்கு தேவையான ஒன்று நமக்கு கிடைக்கின்றது. ஒருவருக்கு தேவையான நன்மையை நாம் செய்யும் போது நமக்கு தேவையான நன்மை நமக்கு செய்யப்படுகிறது. ஒருவருக்கு தேவையான இன்சொல்லை நாம் சொல்லும் பொழுது நமக்கு தேவையான அறிவு விளக்கம் தரும் சொற்கள் நம்மை தேடி வருகின்றன. பிற உயிரின் வலியையும் துன்பத்தையும் நாம் எண்ணி வருந்தும் போதும், பிற உயிரின் வலியும் துன்பமும் நீங்க வேண்டும் என்று நாம் நினைக்கும் போதும் நம்முடைய வலியையும் துன்பத்தையும் நாம் எளிதாக கடக்கக்கூடிய அறிவு விளக்கம் நமக்கு ஏற்படுகின்றது.
நாம் இந்த உலகில் பிறரை சந்திப்பது என்பதும், பிறரிடம் உறவு வைத்தல் என்பதும், பிறரிடம் பழகுவது என்பதும் ஒரே ஒரு அடிப்படை காரணத்திற்காகத்தான் நிகழ்கிறது. அது யாது எனில், நாம் நம்மிடம் உள்ள அன்பு கருணையை விளங்கி கொண்டு அதன் மூலமாக நான் யார் என்ற அந்த கேள்விக்கு பதில் கிடைப்பதற்காகத்தான் இந்த சந்திப்புகள், இந்த உறவுகள், இந்த பழக்கங்கள் ஏற்படுகின்றன. நாம் நம்முடைய சிந்தனை, சொல், செயல்கள் மூலமாக நான் யார் என்பதை இந்த இயற்கைக்கு எப்படி நாம் அறிவிக்கின்றோமோ அவ்வாறே இருப்பதற்கான நிலையை இந்த இயற்கை ஏற்படுத்தி விடுகிறது. நாம் இது போன்ற உயிரிறக்க செயல்களை செய்து கொண்டிருந்தும், இது போன்ற உயிரிறக்க செயல்களை சிந்தித்து கொண்டிருந்தும் இருக்கும்பொழுது நான் அன்பானவர், கருணையானவர், இறைத்தன்மை பொருந்தியவர் என்பதை இயற்கைக்கு அறிவித்து கொண்டிருக்கின்றோம். நாம் அவ்வாறு அறிவிக்கும் போது அவ்வாறே இருப்பதற்கான நிலையை அந்த இயற்கை ஏற்படுத்தி விடுகிறது. இவ்வாறு பிறருக்கு செய்வது அனைத்தும் நமக்கானது என்ற வகையில் தொடர்ந்து உணர்வுடன் செய்து கொண்டிருக்கும் போது இங்கு பிறர் என்ற பொருளே ஒன்று இல்லை என்பது விளங்கிவிடுகிறது. எனவே இங்கு இருப்பது அனைத்தும் ஒரே பொருள், அதாவது இங்கு இருப்பது அனைத்தும் நான் தான் என்ற அந்த ஒருமை குணம் ஏற்பட்டு விடுகிறது. இவ்வாறு இந்த ஒருமை குணம் அனைவருக்கும் ஏற்படும் போது இங்கு ஏற்றத்தாழ்வு என்பது இல்லாமல் போய்விடுகிறது. இங்கு ஏற்றத்தாழ்வு இல்லை என்றால் இன்ப துன்பம் என்ற அந்த சுழற்சியான வாழ்க்கை நீங்கி எப்போதுமே இந்த இடத்தில் இன்பம்தான் என்ற நிலை ஏற்பட்டுவிடும். எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்கள் இது போன்ற உயிரிறக்க செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு அந்த ஒருமை குணத்தை வளர்த்து கொண்டு இந்த நாம் வாழும் இந்த உலகத்திலேயே அந்த பேரின்ப பெருவாழ்வை பெற்று மகிழ்தல் வேண்டும் என்பதே இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளையின் இலக்காகும். நமது அறக்கட்டளையின் உயிரிறக்க செயல்களில் பள்ளி மாணவர்களும் சிறார்களும் இளைஞர்களும் அதிக அளவில் பங்கு கொள்கின்றனர். இதற்கு முக்கிய காரணம் யாதெனில், அவர்கள் பெற்றோர்களே அந்த இளைஞர்களையும் மாணவர்களையும் நமது அறக்கட்டளையில் வாரந்தோறும் வந்து விட்டு செல்கின்றனர். இதற்கு முக்கிய காரணம், இது போன்ற உயிரிறக்க செயல்களில் அந்த இளைஞர்களும் மாணவர்களும் ஈடுபடும் போது அந்த சிறிய வயதிலேயே அவர்கள் வயதுக்கு மீறிய அறிவு விளக்கங்களையும் பக்குவங்களையும் அடைகின்றனர். இதை அவர்கள் வீடுகளில் தங்கள் பெற்றோருக்கு அவர்கள் சில அறிவுரை கூறும்போதோ அவர்களுக்கு வழிகாட்டும் போதோ இவர்களின் அறிவு விளக்கங்களை கண்டு அந்த பெற்றோர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றனர். அறிவியல் பாஷைகளில் இதை சொல்ல வேண்டுமென்றால், ஒருவர் இது போன்ற உயிரிறக்க செயல்களிலும் கருணையான சிந்தனைகளிலும் அன்பான சிந்தனைகளிலும் ஈடுபடும் போது அவர்களது மூளையின் பல்வேறு பகுதிகள் செயல்பட ஆரம்பிக்கின்றன. இதனால் புது புது அறிவு தெளிவுகளும் விளக்கங்களும் அந்த இளைஞர்களுக்கு ஏற்படும். கருணையான செயல்களில் தொடர்ந்து ஈடுபடும் அந்த இளைஞர்கள் மிகுந்த நம்பிக்கையுடனும் அறிவு விளக்கங்களுடனும் காணப்படுகின்றனர். அதிக நம்பிக்கையுடன் இருப்பதால் இந்த உலக வாழ்வில் உள்ள சவால்களை அவர்கள் எளிதாக எதிர்கொள்கின்றனர். அது மட்டுமல்லாமல் இன்னும் கூறப்போனால் இந்த உலக வாழ்வு என்பது ஒரு விளையாட்டு என்பதை அவர்கள் விளங்கி கொண்டிருக்கின்றனர்.
அந்த இளைஞர்களுக்கு எதையும் சாதிக்க முடியும் என்ற அந்த தெளிவு கிடைக்கின்றது. இதன் காரணமாகவே பெற்றோர்கள் இது போன்ற செயல்களில் தங்கள் பிள்ளைகளை ஈடுபடுத்த வேண்டும் என்று நமது அறக்கட்டளையில் அணுகி இது போன்ற செயல்களில் அவர்களை ஈடுபடுத்துகின்றனர். நமது அறக்கட்டளையில் இளைஞர்கள் மட்டுமல்லாமல் எந்த வயதினரும் உயிரிரக்க செயல்கள் செய்யுமாறு பல்வேறு திட்டங்களை வகுத்து நமது அறக்கட்டளையில் செயல்படுத்தி வருகின்றோம். இதை அறக்கட்டளை என்று கூறுவதை விட அன்பு கருணையை வளர்த்தெடுக்கும் ஒரு கல்லூரியாக நினைத்து கொள்ளலாம். ஏனெனில் இதன் முக்கிய நோக்கம் அன்பு கருணையை வளர்த்தெடுத்து அதன் மூலம் இங்குள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேண்டும் என்பதே ஆகும். பறவைகளுக்கான நீர்க்கிண்ணங்கள் அமைத்து நீர் வைப்பதில் ஆரம்பித்த நமது அறக்கட்டளையின் செயல்பாடுகள் நோயை தீர்க்கும் மருந்து வழங்குதல், வாயில்லா ஜீவராசிகளுக்கு நீர்த்தொட்டிகளில் நீர் நிரப்புதல், பறவைகளுக்கான விதைமனுக்கூடுகளில் தானியங்கள் நிரப்புதல், பறவைகளுக்கான நீர்க்கிண்ணங்களில் நீர் நிரப்புதல், அரசு மருத்துவமனைகளில் பொதுமக்களுக்கும் நோயாளிகளுக்கும் மூலிகை கஞ்சி வழங்குதல், ஏழை எளிய மக்களுக்கு உணவு, அரிசி மற்றும் மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பு வழங்குதல் மற்றும் ஏழை எளிய மக்களின் குழந்தைகளுக்கான பள்ளி கட்டணம் செலுத்துதல், ஆதரவற்ற முதியவர்களின் வீட்டு வாடகைக்கும் அவர்களது அடிப்படை செலவுகளுக்கும் பணம் வழங்குதல் மற்றும் நம்முடைய உயிரிரக்க சாதனங்களான பறவைகளுக்கான விதைமணி கூடுகள், பறவைகளின் தாகம் தீர்க்கும் நீர்க்கிண்ணங்கள், வாயில்லா ஜீவராசிகள் தாகம் தணிக்கும் நீர்த்தொட்டிகள் மற்றும் சிட்டுக்குருவிகள் தங்குவதற்கான வீடுகள் ஆகியவற்றை தயாரித்தல் மற்றும் பராமரித்தல் ஆகிய உயிரிரக்க செயல்களும் நமது அறக்கட்டளையின் சார்பாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகின்றன. எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்கள் நமது அறக்கட்டளையின் செயல்பாடுகளுக்கு ஏதாவது ஒரு வகையில் பணமாகவோ பொருளாகவோ அல்லது உடல் உழைப்பாகவோ கொடுத்து இந்த உயிரிரக்க செயல்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு துணை நிற்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
திருக்கதவம் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ. உருக்கிய முது ஊற்றெடுத்தே உடம்புயிரோடுளமும் ஒளிமயமே ஆக்கிரமை உணர்ச்சி அருளாயோ. கருக்கருதா தனி வடிவோய் நின்னை எண்ணல் கலந்தே கங்குல் பகல் இன்றி என்றும் கழித்திடச் செய்யாயோ. செருக்கருதாதவர் கருளும் சித்திபுரத்து அரசே சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. திருக்கதவம் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ.
மணிக்கதவம் திறவாயோ மறைப்பையெல்லாம் தவிர்த்தே மாற்றறியா பொன்னேரின் வடிவது காட்டாயோ. கணிக்கரியா பெருநிலையில் என்னோடு நீ கலந்தே கரை கடந்த பெரும்போகம் கண்டிடச் செய்யாயோ. தனிக்கரியா காதல் மிக பெருகுகின்றது அரசே தாங்க முடியாதினி என் தனித்தலைமை பதியே. திணிக்கலையாதிய எல்லாம் பணிக்க வல்ல சிவமே சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. திருக்கதவம் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்து திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ. உரை கடந்த திருவருட்பேரொளி வடிவை கலந்தே உவட்டாத பெரும்போகம் ஓங்கியுறும் பொருட்டே. இறை கடந்தென் உள்ளகத்தே எழுந்து பொங்கி ததும்பி என் காதல் பெருவெள்ளம் என்னை முற்றும் விழுங்கி கரை கடந்து போனதினி தாங்க முடியாது கண்டுகொள்வாய் நீயே என் கருத்தின் வண்ணம் அரசே. திரை கடந்த குருமணியே சிவஞானமணியே சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. திருக்கதவம் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ. உன்புடை நான் பிறர் போலே உடுக்க விழைந்தேனோ உண்ண விழைந்தேனோ வேறு உடைமை விழைந்தேனோ. அன்புடையாய் என்றனை நீ அணைந்திடவே விழைந்தேன் அந்தோ என் ஆசை வெள்ளம் அணை கடந்ததரசே. இன்புடை வந்தணைக என இயம்புகின்றேன் உலகோர் என் சொல்லினும் சொல்லுக என் இலச்சையெல்லாம் ஒழித்தே. தின்புடையோர் முகநோக்கி திருப்போது நிற்கின்றோய் சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. திருக்கதவம் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ.
இறந்திறந்தே இழைத்ததெல்லாம் போதும் இந்த உடம்பே, இயற்கை உடம்பாக அருள் இன்னமுதம் அளித்தேன். புறந்தழுவி அகம் புணர்ந்தே கலந்து கொண்டென் நாளும் பூரணமாம் சிவபோகம் பொங்கிட விழைந்தேன். இறந்திறந்து போய்கதியை பெற நினைந்தே வாழ்ந்த பேதையர் போலினை நினையேல் பெரிய திரு கதவம்.
Thank you.
நன்றி.
சந்தியா முடிஞ்சிச்சு சந்தியா இங்க.
Thank you. நாளை விருட்ச சமூக நல அறக்கட்டளைல இருந்து அண்ணாலாம் நிறைய பேர் வந்திருக்காங்க, ஐயாலாம் வந்திருக்காங்க. அவங்களுக்கு எல்லாரும் thanks சொல்லலாமா? Thank you. சத்தமே இல்ல. Thank you.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.